Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் இரண்டாவது வரவு செலவு திட்டத்தின் மூன்றாவது வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு இன்று நடைபெறவுள்ளது.
2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை நிதி அமைச்சரான ஜனாதிபதி anura kumara dissanayake கடந்த நவம்பர் மாதம் 7ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்தார். 2026ஆம் ஆண்டுக்கான மொத்த வருமான மற்றும் மானியங்கள் 5300 பில்லியன் ரூபாவாகும். மொத்த செலவீனம் 7057 பில்லியன் ரூபாவாகவும் குறிப்பிடப்பட்டுள்ள நிலையில் வரவு செலவு திட்ட பற்றாக்குறை 1757 பில்லியன் ரூபாவாக காணப்படுகின்றது. வரவு செலவு திட்டத்தில் நிதி அமைச்சுக்கு 634 பில்லியன் ரூபாய், பாதுகாப்பு அமைச்சுக்கு 455 பில்லியன் ரூபாய், சுகாதாரம் மற்றும் ஊடகத்துறை அமைச்சுக்கு 554 பில்லியன் ரூபாய், கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்துறை கல்வி அமைச்சுக்கு 301 பில்லியன் ரூபாய், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சுக்கு 618 பில்லியன் ரூபாய், அரசு நிர்வாகம் மற்றும் பொது நிர்வாக அமைச்சுக்கு 569 பில்லியன் ரூபாய் என்ற அடிப்படையில் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்துவதற்கு வரவு செலவு திட்டத்தில் 10 பில்லியன் ரூபாவும், பெருந்தோட்ட மக்களின் சம்பள அதிகரிப்புக்கு 500 மில்லியன் ரூபாவும் ஒதுக்கப்பட்டுள்ளமை விசேட அம்சமாக கருதப்படுகின்றது. இந்த நிலையில் நாட்டில் இக்கட்டான நிலைமையை கருத்தில் கொண்டு வாக்கெடுப்பு கோராமல் இருப்பதற்கும் எவரேனும் வாக்கெடுப்பு கோரினால் வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளாமல் இருப்பதற்கும் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் இலங்கை தமிழரசு கட்சி ஆகியன தீர்மானித்துள்ளன. இதற்கமைய 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் வாக்கெடுப்பின்றி ஏகமனதாக நிறைவேற்றப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.